வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வற்றாப்பளை ரோட்டு வந்து புதுக்குடி போகிற, வற்றாப்பளையிலேருந்து புதுக்குடி போகிற அந்த ரோட்டில் நிற்கிறோம். என்ன சம்பவம்னு சொன்னால், நான் வந்து இன்றைக்கு வந்து ஒரு அவசர உதவி திட்டமாக ஒரு உதவிக்கு போய்க்கொண்டிருக்கிறேன். ஒரு அம்மாண்ட வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அப்போ அந்த உதவி வந்து பெரிய அளவில் எனக்கு கிடைக்கல. ஆனால் அவைகளுக்கு சாமான், சமையல் சாமானும் ஒரு 10,000 ரூபா காசும் கொடுக்குற மாதிரி ஒரு உதவி ஒன்று கிடைச்சிருக்குது. ரெண்டு அண்ணாக்கள், ஆஸ்திரேலியா ஒரு அண்ணா, ஒரு அண்ணா பிரான்ஸில் இருக்கிற அண்ணா, அவற்றை உதவிகள் கிடைச்சபடியாக நான் வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறேன். அப்போ உங்களுக்கு என்னத்தை இதில் நான் காட்டணும் யோசிச்சேன்னு சொன்னால், இந்த ரோட்டால் போவேக்குள்ள ஒரு சில இடங்களை வந்து நான் மென்ஷன் பண்ணி சொல்லி சொல்லி கொண்டு போக போகிறேன் வீடியோவில். பாருங்க, என்ன யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சால் பெல் பட்டனை ஒருக்கா அப்படி கண்டு தட்டி விட்டுட்டு போங்க. பாய். இது வந்து இப்போ இந்த ரோட்டு வந்து புதுக்குடியிருப்பு போகிற ரோட்டு, வற்றாப்பளை கோயில் ரோட்டுல இருந்து புதுக்குடி போய் கொண்டிருக்கோம். அடுத்தது இடம் வந்து எப்படி சொல்றேன்னு சொன்னா புளியடின்னு சொல்றது, புளியடி. அழகான காட்சியை பாருங்க. வன்னி வன்னி மண்ணின் அழகு. அங்கால வந்து கச்சான் போட்டிருக்கணும், அடுத்த வந்து தென்னம்பிள்ளை வச்சிருக்கணும். இந்த புலம்பெயர் தேச உறவுகளுக்கு ஒரு விஷயம் என்று நான் சொல்லிக் கொள்றேன். நீங்கள் வந்து உண்மையிலேயே இப்படி ஒரு காணியல் வேண்டி வன்னியில விடுங்கோ. வன்னியில வந்து காலப்போக்குல காணியல் ஒருத்தருக்குமே இல்லாத அளவுக்கு இதா போயிடும். கண்டிப்பா காணியல் வேண்டி விடுங்க. இப்படி தென்னம்பிள்ளைகள் வையுங்கோ. மற்றது ஒரு பராமரிப்புக்கு தேவைன்னு சொன்னால் நாங்கள் ஆட்களை அரேஞ்ச் பண்ணி தருவோம். அதால ஒரு பிரச்சனையும் இல்லை. பாருங்க தென்னம்பிள்ளைகளை, இன்னும் ஒரு 4 வருஷம் 3 வருஷத்துல தேங்காய் தட்டுப்பாடு வராது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் வந்து கச்சானும் போட்டிருக்கு, நெல்லும் விதைச்சிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்க்கவே பச்சை பசியிலன்ற ஒரு அழகான காட்சியா இருக்கட்டும். மற்றது வன்னியில பனை மரத்தை தெரியாமல் இருக்காது. எந்த பக்கம் திசை திரும்பினாலும் பனை மரம், பனை பனை தான். மற்ற இந்த கச்சான்களை பாருங்க. இது வந்து இன்னும் ஒரு மாசம் 1.5 மாசத்துல பிடுங்கினா காசு, நல்ல ஒரு வருமானம், நல்ல இறைப்பு கச்சான் இது. இதை பாருங்க, இது வந்து நன்றி மீண்டும் வருக, மூன்று மொழியிலையும் போட்டிருக்குது. இதால வந்து இன்னொரு நன்மை என்று சொன்னால் ரெண்டு பக்கமும் இருக்கும். எங்கட இந்த பக்கமும் இருக்கும், மற்ற பக்கமும் இருக்கும். அதால ஒரு இது வந்து இப்போ ஒரு புதிய முறையில் நடந்துட்டு இருக்கு இந்த வேலை திட்டங்கள். இந்த வேலை திட்டங்கள் புதிய முறையில் நடந்துட்டு இருக்குது. இதை பாருங்க, கரைதுறை பற்று பிரதேச சபை உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு சொன்னால் இது ஒரு வரவேற்பு இதாக தான் வச்சிருக்கணும். நல்ல ஒரு விஷயம். இது வந்து இப்போ எங்கே இருக்குன்னு சொன்னால் புதுக்குடியிருப்பு கள்ளியடி கழிஞ்சி வரைக்குள்ளே இருக்கு. உறவுகளே பாருங்க, இது வந்து சிறுபோக நெல் செய்கைக்கு எல்லாம் உழுது விட்டு இருக்குது. இனி வந்து ஆற்றுல இருந்து வர தண்ணி வந்து சேர்ந்தோடனே உழுது நெல் அறிஞ்சு சகல விதமான ஒரு நெல் செய்கை பயிர் செய்கை வந்து முன்னெடுக்கிறோம். விவசாயம்தான் எந்த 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 நாட்டுக்கும் விவசாயம்தான் வளப்படுத்துகிற ஒரு இதான இது. விவசாய பூமியாய் மாறி சென்றால் நல்லா. இந்த இந்த இதெல்லாம் வந்து யுத்த காலத்துல படப்பட்ட இதாண்டி செட்டுகள் பட்டு அழிஞ்ச பனையல். நாங்கள் வந்து இப்போ நிற்கிற இடம் வந்து சரியா கள்ளியடி பாலம் என்று சொல்றோம். இதான் அந்த கள்ளியடி பாலம்ன்றது. இன்னும் ஒரு கிலோமீட்டர் தூரம் போனால் புதுக்குடியிருப்பு டவுன் வந்துடும். பாருங்க பாருங்க, சகல விதமான இது அழகையும் நான் காட்டுவேன். இதை பாருங்க உறவுகளே, இது எப்படின்னு சொன்னால் இந்த வயல்களுக்கு வந்து காவல் பார்க்குற டைமில் வந்து இந்த கொட்டில்ல தான் அந்த காவல் பார்க்குறார்கள் இருக்கிறது. இது உண்மையிலேயே வந்து எனக்கு தெரிஞ்சு எனக்கு வந்து இது வந்து ஒரு குளிர்மை. இப்போ நான் வந்து வெயிலுக்குள்ளால வந்தேன், நான் வந்தால் இந்த இடத்துல கொஞ்ச நேரம் அமர்ந்து இருந்துட்டு போவோம் என்றதுக்காக சீரியஸாக நிப்பாட்டிட்டேன். இது எப்படின்னு சொன்னால் சொல்ல இல்லாமல் கிடக்கு, இனம் புரியாத ஒரு சந்தோஷம், என்னன்னு சொல்றது அப்படி இருக்கு. ஒரு ஒரு நல்ல நல்ல வாழ்க்கையோண்டு போட்டால் சரி. வாழ்க்கையில காசு பணம்ன்றதை விட ஒரு விஷயம், வாழ்க்கையில காசு பணம்ன்றதுக்கு தானே நாங்கள் ஓடி திரியிறோம், உண்மையான ஒரு விஷயம். ஆனால் இப்படி ஒரு ஹோட்டலில் இருக்கிறதே வந்து பெரிய ஒரு சந்தோஷம். உண்மையாக சொல்கிறோம். நாங்கள் வந்து 2009ஆம் ஆண்டுக்கு முதல் ஓலை கொட்டில் வீடுகள்லாம், ஓலை கொட்டில் வீடுகளில் இருக்கேக்குள்ள இன்னொரு சந்தோஷமா இருந்தது. இது நிறைய பேருக்கு இந்த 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 வசனம் பிடிக்கும். ஏன்னு சொன்னால் புலம்பெயர் உறவுகள் அங்கே இருந்து இந்த இது இந்த இப்படியான விஷயமெல்லாம் மிஸ் பண்ணுவேன் தானே. அதால் நான் அதை ஒரு சுமார் இதாக எடுத்து கதைக்கிறேன். இந்த என்ன மாதிரி இருக்கப்பா இந்த இடம். அம்மா காற்று என்ன காற்று, சட்டப்படி இருக்கு. என்னென்னு சொன்னா உறவுல எனக்கு வந்து ஒழும்பி போக மனம் இல்லாமல் இருக்குது. இதில் இருக்க இருக்க என்னோட வந்து அண்ணா போவோம் பான்னு சொன்னார். என்னென்னு சொன்னால் எங்களோட வேலையை விட்டுட்டு தானே இப்போ ஒரு உதவி திட்டம் ஒன்றுக்கு போனது. ஒரு அவசரமாக இதை கொடுக்கணுமென்ற ஒரு அந்த அவர் அண்ணா சொன்னபடியா, இல்லை தம்பி எனக்கு அந்த வீடியோ பார்த்தோன்னே நீ இது ஒருக்கா போய் இதை உடனே கொடுப்பியோன்னு கேட்டுட்டு தான் 17,000 ரூபா காசு போட்டது. அப்போ எனக்கு வந்து அதை வச்சு கொண்டு இருக்க மனம் கேட்காது. அப்போ போய் கொண்டு இருக்கிறேன். அப்போ என்ன சம்பவம்னு சொன்னால் இதை விட்டு ஒழும்பி போவோம் மனம் வருது இல்லை. காற்று ரெண்டு சைட்டும் காற்று. இப்படி இருக்கா காட்டுங்கண்ணு இருக்கா, அப்படியே காட்டுங்க இருக்கா. ஃபுல்லாக வயல்வெளி, இந்த சைட்டு வயல்வெளி, ஃபுல் வயல்வெளி. அந்த கொட்டில் நான் இருக்கிறேன். இது மாதிரி இங்கே வந்து இப்போ வெயில் கூடிட்டு அப்படி ஒரு சந்தோஷமா இருக்குது. அடுத்த விஷயம் வந்து உறவுகளுக்கு ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் என் வீடியோக்கள் வந்து எல்லாம் வரும், சகல விதமான வீடியோவும் வரும். அதில் வந்து நல்ல விஷயம் மட்டும்தான் நான் கதைச்சிருப்பேன். மற்ற நான் இப்போ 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 ஒரு விஷயம் ஒன்று யோசிச்சு இருக்கிறேன். எங்களோட ஊரில் இருக்கிற பொடிகளை வச்சு, எங்களோட உறவுக்கார பொடிகளை வச்சு ஒரு சின்ன அந்த காமெடி மாதிரி சில சில விஷயங்கள் கதைச்சு ஷூட் பண்ணி போடுவோமோ எடுத்து போடுவோமோன்னு யோசிக்கிறேன். அது போடுறது உங்களுக்கு பிடிக்கும், அதை நீங்கள் பார்த்து சந்தோஷமடைவீர்கள்னு சொன்னால் நான் அதையும் தான் முயற்சியாக கொண்டு போவேன். ஏன்னு சொன்னால் எனக்கு ஒரு ஒரு அஞ்சாறு பொடிகள் இருக்கிறாங்க, சும்மா பெம்பலாக கதைச்சு ஜாலியாக கதைக்கிறது, சிரிக்கிறது, மற்ற அந்த பழைய பழைய விஷயங்களை எடுத்து கதைக்கிறது, அப்படியான ஒரு விஷயத்த நான் முன்னெடுக்கிறதா யோசிச்சிருக்கிறேன். அது எப்போ ஒரு நல்ல ஒரு பாதைக்குள்ளே அப்படி போகுமா இருந்தால் நான் கண்டிப்பாக அதையும் கொண்டு போவேன். மற்றது இயற்கை அழகு, இந்த இயற்கை அழகையும் வந்து நான் ஃபுல்லாக உலகத்துக்கு காட்டணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னு சொன்னால் நிரந்தரமானது இயற்கை தான். இயற்கைன்ற ஒரு வளத்தை, இயற்கைன்ற வளம் வந்து ரசிக்கணும். அதான் என்ற ஒரு இது. போவே இப்போ இருக்கிறவருக்கு தான், நாங்கள் வாழ்கிறவருக்கு தான் காசு. நாங்கள் இல்லாமல் போன பிறகு அது எங்களுக்கு யூஸ் ஆகாது. அதால் இருக்கும்போது சில சில விஷயங்களை நாங்கள் வந்து சந்தோஷமாக பார்க்கணுமென்று ஆசைப்படுறேன். அடுத்த விஷயம் வந்து காசு பணத்தை தேடி ஓடி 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 நிம்மதி இல்லாமல் போகுது. அப்போ ஒரு நாளைக்கு இப்படி ஒரு ரிலாக்ஸ். அடுத்த விஷயம் வந்து நான் வந்து இனி ஒரு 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 கிழமையில எப்பயாச்சும் ஒரு நாளை பார்த்துட்டு என் பிள்ளைகளோட ஒரு பீச்சுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஏன்னு சொன்னால் என் பிள்ளைகளுக்கு இப்போ நான் வந்து 2 மாதம் 3 மாதமாக அவரோட சுற்றி காட்டையில் இடங்கள் கூட்டிக் கொண்டே காட்டையில் எனக்கும் டைமுகள் இல்லாமல் போச்சு. அந்த விஷயங்களுக்கும் போவைகளை உங்களை சந்திப்பேன். நன்றி உறவுகளே, சந்திப்போம். டாட்டா பாய். உங்கள் சதீஷ்.
என் டிக்டாக்கும் ஃபாலோ பண்ணுறீர்கள் உறவுகளுக்கு நன்றி. என் யூடியூப் சேனல் வந்து PS Sathees, அந்த யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சால் பெல் பட்டனை ஒருக்கா டங்கட்டு அமர்த்தி விடுங்க. அமர்த்தி விட்டீங்கன்னு சொன்னால் எனக்கும் ஒரு ஒரு லைஃப் ஒரு சேஞ்ச் ஆகும், லைஃப்பில் ஒரு மாற்றம் வருமென்று ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக அதால் ஒரு ரூபா காசு வந்தாலும் நான் உங்களுக்கு கணக்கு சொல்லுவேன். அடுத்த விஷயம் வந்து அதால் ஏதாவது ஒரு வருமானம் வந்து ஒரு நல்ல ஒரு இது வருது, எனக்கும் எடுத்து என்னை சார்ந்தவர்களுக்கும் உதவி செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் நான் கண்டிப்பாக அந்த விஷயத்தை நான் முன்னெடுப்பேன். நன்றி, நன்றி, நன்றி. ஏன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் உறவுகளே, நான் வந்து இப்போ புதுக்குடியிருப்பு நோக்கி போய்கொண்டிருக்கக்குள்ள இந்த பிள்ளையார் கோயிலை வந்து நான் இன்றைக்கு தான் இந்த பிள்ளையாரை பாவம் இறங்கி கும்பிட்டுட்டும் போகிறேன். மற்றது அவரை ஒரு வீடியோவிலையும் காட்ட போகிறேன். இவர் தான் வந்து வயலுகள், இந்த இடத்துல வந்து வயலுகள் விதைக்கிற இதுகளில் வந்து அங்கே ஒரு ஆள் இருக்கிறார் பாருங்க, என்ன கண்டுட்டு ஓடி போயிருக்கிறார். குரங்கு பிள்ளையார் ஒரு ஆள். வாடா இங்க வாடா வாடா. இந்த வயலுகள் விவசாயம் செய்தால் அறுவடை செய்து இந்த பிள்ளையாருக்கு வந்து இதை பாருங்க, இந்த பிள்ளையாருக்கு வந்து ஒரு பொங்கல் செய்கிறது. இங்கே பொங்கல் செய்துட்டு தான் இந்த அறுவடை செய்த நெல்லை கொண்டு போய் மக்கள் விற்று காசாக்கி அதில் இருந்து வர லாபத்தை வச்சு ஒரு ஒரு வளர்ச்சி வருமானம் என்று சொல்லுங்க, அப்படி இருக்கிறது. ஆனால் இந்த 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 இடம் வந்து எவிடம்னு சொன்னால் சொல்லிட்டா கள்ளியடி கழிஞ்சு வரைக்குள்ள எவிடம் என்ன இது கள்ளியடி, கள்ளியடி தானா? இடம் வந்து கள்ளியடி தான். எனக்கு இடங்கள் கொஞ்சம் அவ்வளோத்துக்கு இது பண்ணுறதுல கள்ளியடி தானா. மற்றது வந்து இது வந்து புளிய மரம். புளிய மரத்துக்குள்ள தான் இந்த பிள்ளையாரப்பா இருக்கிறார். புளிய மரம் என்று சொன்னால் தெரிந்தார் அந்த நேரம் அவ்வளோ புளியங்காயில புடுங்கியிருப்போம், சாப்பிட்ருப்போம். எனக்கு இந்த புளியங்காயின்ற கதை சொல்லக்குள்ள ஒரு ஞாபகம் வருது. புளிய மரத்தை பார்க்கக்குள்ள இங்கே வந்து யுத்த காலத்தில் புளி தட்டுப்பாடு, புளி தட்டுப்பாடுன்னு சொல்லிக்குள்ள நானும் தம்பியும் போய் ஒரு நீல கலர் சொப்பில் போய் ஃபுல்லாக புளி பிடுங்கினாங்க. புளியம் பழமும் இல்லை, புளியங்காய் பிடுங்கி அதை கொண்டு போய் விற்றா காசு வரும் அப்படின்ற ஒரு ஆசையில் பிடுங்கி கொண்டு போய் வீட்டை வச்சு விற்பமெண்டு அங்கே போனால் அம்மா பிடிச்சி அடி, இந்த புளியங்காய் எங்கடா அப்படிங்கிட்டு வந்தீங்க, எங்கடா என்னன்னு கேட்டு அம்மா அடி எங்களுக்கு. அம்மா இப்போ எனக்கு இல்லை, ஆனால் அதுன்ற ஒரு ஞாபகங்கள் இருக்குத்தானே, அதுகளையும் அப்பப்போ உங்களுக்கு தெரியப்படுத்தணும். நன்றி உறவுகளே, வணக்கம். இது வந்து புதுக்குடியிருப்பு லூர்து மாதா கோயில். இது வந்து புதுக்குடியிருப்பு லூர்து மாதா கோயில். இந்த காணொலியையும் பதிவு பண்ணுறேன். நான் போய்கொண்டிருக்க எடுக்கிற வீடியோக்கள் தானே பாருங்க. இந்த ரோட்டு வந்து உறவுகளே இப்படியே போனால் கொண்டு வந்து புதுக்குடியிருப்பு சந்தைக்கு போகும். ஒரு ரோட்டு வந்து ஒட்டிஸ்டானுக்கு போகும், மற்ற ரோட்டு வந்து பேர்ணாவிலுக்கு போகும். இது வந்து புதுக்குடியிருப்பு. இந்த ரோட்டு வந்து பேர்ணாவில், இந்த ரோட்டு வந்து ஒட்டிஸ்டானுக்கு போகும். இங்கே ஒட்டிஸ்டானுக்கு போகும். ஒரு இதில் எதர்ச்சியாக நடக்கிற சம்பவத்தை பாருங்க, மனுஷ வாழ்க்கையே பாருங்க. நான் வந்து இது உண்மையிலேயே ஒரு எதர்ச்சியாக பார்த்த விஷயம். இதை பாருங்க. இது வந்து சீரியஸாக நான் ஒரு எதர்ச்சியாக பார்த்த விஷயம். ஓகேப்பா, ஓகேப்பா. மனுஷ வாழ்க்கையை பாருங்க, எப்படியெல்லாம் ஒரு மனுஷர் கஷ்டப்பட்டு தங்களோட வாழ்வாதாரம் வசதி வாய்ப்புக்கு தேடி இந்த காசை மட்டும் கண்டுபிடிச்சவன் இந்த கண்ணில் எத்து போட்டானோ ஆளுக்கு கொலை தான். ஏன்னு சொன்னால் மனுஷர் வந்து நிம்மதியாக இருந்துக்கிறவங்க இந்த காசு இல்லாமல் இந்த ஆடு மாடு மாதிரி கம்புறதை கடிச்சு சாப்பிட்டுட்டு வாழ்கிற மாதிரி ஒன்று இதாண்டி இருந்தால் உண்மையிலேயே பாருங்க. அவன் இங்கே இவர் வந்து இதை தூக்கி கொண்டு இப்படியே போய் கொண்டு இருக்கிறார். இது வந்து உண்மையிலேயே நான் தெரிஞ்செடுக்கல, இது ஒரு எதர்ச்சியாக நான் பார்த்த ஒரு விஷயம். பாருங்க பாருங்க பாருங்க, அற்புதமான ஒரு நிகழ்வு ஒன்று காட்ட போறேன். இது என்னன்னு சொன்னா இதுல கச்சான் விற்கிற அம்மா ரெண்டு மோர் தாங்க, நான் உங்களை எடுக்க மாட்டேன் இதுக்குள்ள. இது வந்து மோர் விற்கணும். ஆமா தலை ரெண்டு மோர் தாங்கோ. இதை விட மாமா இது வள்ளிபுரம் சரியம்மா விட சேச்சாடி ஒரு இடத்த வச்சு ஒரு அம்மாரால் மோர் விற்கிறா. என்னன்னு சொன்னால் அவ காட்டக்கூடாது. என்ன சம்பவம்னு சொன்னால் அவ என் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் நான் செய்யக்கூடாது. மற்றது வந்து நான் இப்போ போகிற இடம் இங்கெல்லாம் போகணும், இந்த இடத்து இந்த பக்கம் தான் போகணும். பார்ப்போம். அம்மா வெங்காயம் எல்லாம் வெட்டி போட்டு என்ன விலையம்மா? 100 ரூபா. திருப்தியாக குடிக்கலாம் என்ன இந்த வெயிலுக்கு? திருப்தியாக குடிக்கலாம். உண்மையிலேயே ஒரு வாய் ஊறுது எனக்கு. சரியம்மா, தாங்க பார்ப்போம். அண்ணா வேண்டு.
இதானே குளிர்மையாக இருக்கு. இந்த பானையில் இருக்கிறபடியா குளிர்மையோ? ஆ ஆ ஆ ஆ ஆ உண்மையாக சொல்கிறோம், பொய் சொல்லல.
அதான் மண்பானையில்.
இந்த மோர் வந்து சரியாக குளிருது, உண்மையிலேயே சரியாக குளிருது. அப்படி இருக்க நாம் குடிக்க போகிறோம். அடுத்த கட்டம் பாருங்க, எனக்கு காணாது. அப்போ அரை விற்கிறாவாம் அம்மா, இதில் அரை தருவாவாம். அப்போ அரை வேண்டா போகிறோம். நானம்மா வந்து ஒரு யூடியூபர், சும்மா சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் இதுகளை வந்து எடுத்து போடுறது அவ்வளவுதானே. வெங்காயம், பச்சை மிளகாய், தேசிக்காண்டு ஊறுகாய் என்னம்மா?
ஒரு
ஆ ஓகே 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 ஓகே. இது வந்து அரை.
கருவேப்பிலை
ஏ இன்னும் ஒரு அரை வேண்டாம், நீ விடுங்க விடுங்க, இன்னும் ஒரு அரையா விடுங்க. ஒன்று ஒன்றா அப்போ மூன்று. பச்சை மிளகாய், வெங்காயம், ஆ உப்பும் போட்டு கொடுக்குறா.
இது உப்பு,
ஆ உப்பு காணாடிக்கு நாங்களே போட்டு குடிக்கலாம். ஓகே ஓகே ஓகே. என்ன ஒரு ஸ்பெஷல்னு சொன்னால் மண்பானை என்ன நல்ல விஷயம். மூன்று மோர் குடிச்சிட்டோம், காசு கொடுத்துட்டு வலிக்கிட போகிறோம். இந்தாங்கம்மா. ஓகே சரி. இப்போ எவிடம்னு சொன்னால் இனிய வாழ்வு, இனிய வாழ்வுன்னு சொல்கிறது தெரியுமா? அந்த விடத்தாலாம் போய் கொண்டு கண்டிப்பாக பார்ப்போம். எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால், இந்த யூடியூப் வருமானத்தில் வந்தாலும் சரி, இல்லைன்னு சொன்னால் ஒரு நேரம் உதவி திட்டங்கள் ஒரு இதில் நல்ல ஒரு இதில் வந்தால் கூட உறவுகள்கிட்ட நான் கேட்பேன். இந்த இனிய வாழ்வுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி செய்வோம், நிதி உதவி எதுவும் செய்வோம் கொண்டு கேட்பேன். நான் ஓமண்டு தான் சொல்லுவேன். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு அளவில் நிதி. வணக்கம் உறவுகளே. இது எவிடம்னு சொன்னால் வள்ளிபுனம் இந்த ஸ்ரீ வீரபத்திர காளி கோயில் அடி அவடம் வந்து இப்போ வேலையில் நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் அந்த காளி காளி தெய்வம் இருந்தது. இப்போ இவ்விடத்துக்கு மாற்றி இருக்கணும். வேலையில் நடந்துகிட்டு இருக்குது. இவ்விடத்தை வந்து கூடிய பாவம் எல்லாரும் இறங்கி தான் போடுறது. இதில் அவ்வளோத்துக்கு ஒரு விசேஷமான ஒரு இது இருக்குது. அடுத்த வந்து பாருங்க, நாங்கள் காட்டுறேன். இந்த கோயிலுக்கு வந்து ஒரு நிதி சேகரித்து இந்த இதால் போகிற வரவேல் கொடுக்குற சின்ன சின்ன நிதியில தான் இந்த கோயில் கட்டுப்படுது. மற்றது எனக்கு தெரிஞ்சு முழுமையாக எனக்கு அதை சொல்ல தெரியலை. புலம்பெயர் தேசத்து உறவுகள்ட்ட ஒரு நிதியிலையும் இந்த வேலை திட்டங்கள் நடக்கும்னு நினைக்கிறேன். சொன்னால் எனக்கு அது முழுசாக சொல்ல தெரியலை. மற்றது தெரியாமலும் கதைக்கக்கூடாது. இன்னும் ஒரு விஷயங்களை வந்து நாங்கள் தெரியாமலும் கதைக்கக்கூடாது. அதால் வந்து நான் இதை ஒரு நோமலாக சொல்லியிருக்கிறேன். பார்ப்போம். இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இந்த கோயில் வந்து பெரிய ஒரு வளர்ச்சி அடையும்னு நினைக்கிறேன் நான். மற்றது வந்து இது ஒரு புளிய மரம் தான். புளிய மரத்துக்குள்ள தான் கூடிய பாவம் கோயில்கள் இருக்குது.